முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மழை நீரை எவ்வாறு ஆன்மீகத்தில் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களை, மழை நீரை சேகரித்து வைப்பதன் மூலமாக செல்வ வளங்களை பெருக்கக்கூடிய வாய்ப்புகளை அமைத்து தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மழை நீரோடு சிறிதளவு மஞ்சள் சேர்த்து குளித்து வரக்கூடிய அடியார்களுக்கு நல்ல அதிர்வு அலைகளை பெற்று தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மழை நீரோடு சிறிதளவு கோஜலம், சிறிதளவு நல்ல நறுமணமூட்டக்கூடிய அத்தர் திரவியங்களை சேர்த்து கலந்து கலக்கப்பட்ட அந்த நீரை நமது இல்லத்தை சுற்றிலும் தெளித்து வரும் பொழுது நல்ல அதிர்வு அலைகளை நமது இல்லத்திற்கு பெற்று தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சுவாமியின் திருவுருவ சிலைக்கு மழை நீரால் அபிஷேகம் செய்து வந்தால் ஆகாய தத்துவத்திற்குரிய அதிர்வு அலைகளும் நீர் தத்துவத்திற்குரிய அதிர்வு அலைகளும் இணைந்த அந்த சுவாமியின் திருவுருவ சிலைக்கு கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மழை நீரை கொண்டு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வரக்கூடிய அன்பர்களினுடைய மனமானது ஏகாந்தத்தை உணரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, இயற்கையாக கிடைக்கக்கூடிய நீர் வளங்களை சேமித்து பாதுகாத்து வருவோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியே எனக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகல முனீஸ்வரம் நமசிவாய.